அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் இன்று ஜுமாவுடைய அசருக்கு பிறகு செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இது எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு அமல். இந்த ஒரு வசனத்தை எப்போதும் துவா கேட்கும்போது ஓதிட்டு துவா கேளுங்க அப்படின்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வசனம். இந்த வசனத்தை இன்றைக்கு ஜுமாவுடைய அசருக்கு பிறகு நாற்பத்தி ஒரு முறை ஓதிட்டு நம்ம சஜிதாவினுடைய நிலையில் நம்முடைய துவாக்களை நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நிச்சயமாக ஒரு சில நாட்கள்லேயே நமக்கு கபூலாக்கி தருவான். அந்த அற்புதத்தை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு வசனம் என்ன அப்படின்னா சூரா தௌபாவில் இருக்கக்கூடிய கடைசி இரண்டு வசனங்கள். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஅமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இந்த வசனத்தை இன்றைக்கு ஜுமா நாளில் நம்ம ஓதுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு இதனுடைய பொருளை நம்ம கவனிச்சாலே நமக்கு புரியும். ஏன்னா அல்லாஹ் தாலா நமது நபி அவர்களை பற்றி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு வசனம். மாமீன்களே, நிச்சயமாக உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கின்றார். நீங்கள் துன்பத்திற்குள்ளாகிவிட்டால் அது அவருக்கு மிக்க வருத்தத்தை கொடுக்கின்றது. அன்றி உங்கள் நன்மைகளையே அவர் பெரிதும் விரும்புகிறார். இன்னும் முஅமீன்கள் மீது மிக்க கருணையும் கிருபையும் உடையவராக இருக்கின்றார். நமது நபி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் அழகாக விவரிக்கக்கூடிய வார்த்தைகள். மாமீன்களே, நிச்சயமாக உங்ககிட்ட இருந்து தான் ஒரு தூதர் உங்ககிட்ட வந்திருக்காரு. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா அது அவருக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துது. அவர் உங்களுடைய நல்லதை தான் விரும்புகிறாரு. இன்னும் அவர் ரொம்ப கருணையானவர், கிருபையுடையவராகவும் இருக்கிறாரு அப்படின்னு நபி அவர்களை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகள். இன்றைக்கு ஜுமா நாளில் நம்ம அதிக அளவு செலவாத்து ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த ஒரு ஆயத்தை ஓதுறது அப்படிங்கிறதும் நம்ம செலவாத்தை ஓதக்கூடிய நன்மைகளை விட அதிக அளவில் நம்ம நன்மைகளை சம்பாதிக்கலாம். ஏன்னா அல்லாஹுவே நபி அவர்களை புகழ்ந்த அற்புதமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம துவா கேட்கும்போது நிச்சயம் நமது ரப்பு நம்முடைய துவாக்கள் அனைத்தையுமே கபூலாக்கி தருவான்.
இந்த இரண்டு வசனத்தில் முதல் வசனத்தில் நபியவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு அல்லாஹ் நமக்கு சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் நபிக்கு ஆறுதல் அளிக்கிறான். எப்படி அப்படின்னா, நபியே, இதன் பின்னரும் அவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டால் அவர்களை நோக்கி எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வழிபடுவதற்குரிய நாயன் அவனையன்றி வேறு யாரும் இல்லை, அவன் மீதே நான் பரிபூரண நம்பிக்கை கொண்டுள்ளேன், அவன்தான் மகத்தான அரியாசனத்தின் அர்ஷின் அதிபதி என்று கூறுவீராக அப்படின்னு. முதல் வசனத்தில் நபியவங்க இப்படிப்பட்ட குணமுடையவங்க, இந்த நபியை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள்னு சொல்கிறான். அடுத்த வசனத்தில் இந்த சிறப்பெல்லாம் சொல்லியும் கூட அவங்க உங்கள் மீது ஈமான் கொள்ளலை அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவன் மீதே நான் நம்பிக்கை வச்சுருக்கேன், அவன்தான் அர்ஷுடைய அதிபதி அப்படின்னு சொல்லுங்க நபியே அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த இரண்டு வசனங்களே நமக்கு போதுமானது. அல்லாஹ் நம்மளை வழி நடத்தக்கூடிய அற்புதமான வார்த்தைகள். நபியவங்கள் மீது நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தைகள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த ஜுமாவுடைய நாளில் அசருக்கு பிறகு துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் நமக்கு இருக்குது. அந்த நேரத்தில் இந்த இரண்டு வசனங்களை நீங்கள் நாற்பத்தி ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை சஜிதாவினுடைய நிலையில் கேளுங்க. அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஒரு சில நாட்கள்லேயே, ஏன் ஒரே நாளில் கூட உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வசனம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எப்போ துவா கேட்டாலும் இந்த வசனத்தை ஓதிட்டு துவா கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மிகச்சிறப்பான ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த சபர் மாதத்தினுடைய முதல் ஜுமா நாளில் துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய அற்புதமான வேலையில் அசருடைய நேரத்தில் இந்த வசனத்தை நாற்பத்தி ஒரு முறை ஓதிட்டு சஜிதாவிலேயே உங்களுடைய துவாவை கேளுங்க. அது இன்னும் மிகுந்த சிறப்பாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய தேவைகள் அது எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் சஜிதாவிலேயே அழுது கேளுங்க. கண்டிப்பாக நம்முடைய ரப்பு நமக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். நம்ம அல்லாஹ்கிட்ட எப்படி கேட்டு வாங்கணுமோ அப்படி நம்ம கேட்டால் போதும், நிச்சயம் அந்த ரப்பு நமக்கு கொடுத்துருவான். இந்த ஒரு சிறந்த ஒரு அமலை இன்றைக்கு ஜுமா நாளில் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே சொல்லுவீங்க, இந்த ஒரு அமலை நான் செஞ்சேன், என்னுடைய துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னு.
இன்னும் நீங்கள் எப்போ துவா கேட்டாலும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் துவா கேட்கறதுக்கு முன்னாடி இந்த இரண்டு வசனங்களை ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களுடைய துவாவை மறுக்கவே மாட்டான். நீங்கள் கேட்குற துவா எதுவாக இருந்தாலும் சரி, எத்தனை நாட்கள் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி, அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் கபூலாக்கிக்கிட்டே வருவான். இது அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு வசனம். இன்னும் இந்த வசனத்தை ஓதிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சலவாத்தை ஓதக்கூடிய நன்மையும் உங்களுக்கு இந்த வசனத்தை ஓதுறதின் காரணமாகவே அல்லாஹ் கொடுத்துருவான். ஏன்னா இது நபியவர்களை புகழ்ந்து அல்லாஹ் சொன்ன வார்த்தைகள் தான். இதை நம்ம ஓதும்போது கண்டிப்பாக சலவாத்து ஓதிய நன்மையும் நமக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து துஆக்களையும் கபூலாக்கிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.